ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை, கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். நான் உன்னோடே பேசும்போது உன் வாயை திறப்பேன். அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் இன்னதின்னதை உரைத்தார் என்று அவர்களோடே சொல்வாய். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும். அவர்கள் கலகவிட்டார். எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி நாம் தேவனை பற்றி நாம் நண்பர்களிடமோ இல்லை உறவினர்களிடமோ பக்கத்தில் உள்ளவர்களிடமோ நாம் தேவனை பற்றி சொல்லுவோம். அவர்கள் கேட்கிறவர்கள் கேட்கட்டும், கேளாதவர்கள் கேளாதவர்களாய் இருக்கட்டும். இன்றைய தேவனுடைய வார்த்தையை முழுமையாக பார்த்த கேட்ட உங்களை தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அநேகருக்கு தேவனுடைய வார்த்தை போய் செல்லட்டும். Thank you, thank you.